Thank you Jesus. என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். காத்திருப்போ ஒரு நாளும் வீண் போகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெரும் மழை பொழிந்திடும். ஒரு விஷயம் கூட சொல்லுங்க, என் ஜெபமெல்லாம் என் காத்திருப்போ ஆமென். வறண்ட நிலம் ஜீசஸ் பெருமழை ஆமென். நான் நினைப்பதற்கும் ஆமென் ஆமென் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட ஈடாய். இப்ப ரெண்டு கைகளை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து பாடுவோம். பரிபூர்ண ஜீவர் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனமிரங்கோ. பராக்கிரமமே சொல்லுவோம். என் துதி எல்லாம் ஜெயமாக மாறும். மாற்றங்களை உண்டாக்கும் மாறாதவர். பெற்றிடுவோம் விசுவாசத்தாலே. ஜெபித்ததையும் இழந்ததையும் மறுபடியும் சொல்லுங்க, என் துதி எல்லாம் மாற்றங்களை உண்டாக்குவா மாறாதவர். பெற்றிடுவோம் விசுவாசத்தா. ஜெபித்ததையும் ஓ நாம் நினைப்பதற்கும் நாம் நினைப்பதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவர் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கு. பராக்கிரமமே. இப்ப எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் தேவன் எனக்காய், என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் என்றாகிலோ என் தேவன் எனக்காய். சரபலபதரபா ஆமென். கிரகிக்க முடியா ஜீசஸ் சர்வஞானியே. ஆமென். சர்வஞானியே. கரங்களை அசைத்து ஹல்லேலூயா பாடி முடிக்கலாமா? ஜீசஸ் ஜீசஸ் ஆமென். ஓடர பல பதர பலவகரவே ஆமென். ஜீசஸ். ஒரு விஷயம், உங்க வலது கரத்தை உயர்த்தி உங்கள் இடது கரத்தை இருதயத்தில் வைத்து, ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும். ஒரே ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. என்ன பேச வைங்கப்பா. நீங்க அப்படி பேச வைக்கும் போது நான் சொல்றேன் உறுதியா, நான் உம்மை ஸ்தோத்தரித்து தான் பேசுவேன். நீங்க பேச வைக்கும் போது மகிமையை உங்களுக்கு தந்துட்டு தான் பேசுவேன். அந்த மகிமையை நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். என்ன பேச வைங்கப்பா, என்ன பேச வைங்கப்பா. இன்னைக்கு நீங்க என்கிட்ட தான் பேசினதை நான் அப்படியே நம்புறேன்ப்பா, அப்படியே நம்புறேன்ப்பா. என்ன பேச வைங்க ஆண்டவரே. கடைசி அப்படியே ரெண்டு கைகளை உயர்த்தி கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து, பரிபூர்ண ஜீவன் நீர் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கு, பரிபூர்ண ஜீவன். நல்ல தகப்பனை, இரக்கமுள்ள தேவனை, கிருபையாய் உங்க சமூகத்தில் எங்களை கொண்டு வந்து இந்த பதினெட்டாவது நாள் ஜெபத்தை மிகவும் ஆசீர்வதித்து தந்தீர். எஸ் லார்ட், எங்களை நீங்க பேச வைக்க போறீங்க. இது எல்லாருக்கும் தெரிய வர போகுது. நீர் சொன்ன நற்செய்தி சம்பவிக்கும் நாள் சமீபமாய் சமீபமாய் வந்துவிட்டது.
கோடி நன்றி. உம்முடைய தாமதம் எங்களுக்கு நன்மையை தான் கொண்டு வருதுப்பா. எங்களை சமூகத்துல உட்கார வைக்குது, வசனத்துக்கு நேரா திரும்ப வச்சது, எங்களுக்கு வசனத்தை ரொம்ப படிக்க வச்சது. உம்முடைய தாமதம் எங்களுக்கு நன்மை தான் செய்யுதுப்பா, நன்மை தான் செய்யுதுப்பா. ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளும், பேச வைங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை பேச வைங்க. எல்லாரும் அதை காணட்டும், கேட்கட்டும். எல்லாருக்கும் அது அது உம்முடைய பிள்ளைகளுடைய சாட்சி எல்லா இடத்திலும் வைரல் ஆவதாக. எஸ், நீர் அப்படி செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உங்க ஆளுகைக்குள்ளே வைத்துக் கொள்ளும். மகிமை கனம் உமக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.